Hi hello welcome to you my YouTube channel. நாங்கள் இன்றைக்கி வெஜிடபிள் ஃபில்லிங் ரொட்டி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். மிச்ச நாளைக்கு பிறகு நான் இன்றைக்கி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுக்கான ரீசன் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஃபஸ்ட்டுக்கு ரொட்டி செய்கிறதுக்கு கோதுமை மாவு அப்படி இல்லாட்டி மைதா மாவு எடுத்துக்கோங்க. அண்ட் அதில் சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கொண்டு தண்ணி போட்டு இதே மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு டோ உண்டா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அண்ட் நார்மல் வாட்டர் தான் ஆட் பண்ணணும். பாருங்கள், இதே மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு டோ உண்டா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி சைஸஸில் நாங்கள் சின்ன சின்ன பால்ஸ் பிடிச்சி வச்சுக்கொள்வோம். அண்ட் இது பிடிச்சி வச்சுக்கொண்டு இதை கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மாதிரி ரெஸ்ட் பண்ண வச்சு நாங்கள் இப்போ இதுக்கு தேவையான ஃபில்லிங்கை ரெடி பண்ணுவோம். ஃபில்லிங் ரெடி பண்ணுறதுக்கு பேன் ஒன்று அடுப்பில் வச்சு அதை ஹீட் பண்ணி அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆயில் காஞ்சதுக்கு பிறகு அதில் கொஞ்சமாக மஸ்டர்ட் சீட்ஸ் அண்ட் உளுந்தப்பருப்பு ஆட் பண்ணிக்கொண்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு இதே மாதிரி வெங்காயம் அண்ட் சால்ட் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட கொஞ்சமாக க்ரீன் சில்லி ஆட் பண்ணுங்கள். அண்ட் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். அண்ட் அதோட கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். அண்ட் அதோட மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகினதுக்கு பிறகு அண்ட் அதில் மேஷ் பண்ணி வச்சிருக்கிற பொட்டேட்டோ கிழங்கு ஆல்ரெடி மேஷ் பண்ணி நல்லா அவிச்ச கிழங்கு மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இந்த ஃபில்லிங்கில் போட்டு இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அண்ட் லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி லீஃப் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். அண்ட் இப்போ இந்த ஃபில்லிங் நல்லா ஆறினதுக்கு பிறகு நாங்கள் பால் ஷேப்பில் உருண்டை பிடிக்கணும். அண்ட் அதோட நாங்கள் ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கிற மாவு ஃபில்லிங்கில் இந்த உருண்டையை நடுவில் வச்சு இதே மாதிரி நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கொள்ளணும். நல்லா நாலு பக்கத்தையும் இதே மாதிரி நல்லா மூடிக்கோங்க. அந்த ஃபில்லிங் வெளியில் வராத அளவுக்கு இதே மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கையாலேயே அதை நல்லா ரவுண்ட் பண்ணிக்கொண்டு இதே மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், ஃபில்லிங் வெளியில் வரக்கூடாது. அண்ட் இதே மாதிரி ஒரு பெரிய நல்ல ரவுண்ட் பாலாக செஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபில்லிங் நல்லா வெளியில் வராமலே நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட இதை வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டை போக்கல ஸ்மூத்தாகவே உருட்டிக்கோங்க. அதனால் ரஃப்பாக உருட்டினேன்டா உள்ளுக்க வைக்கிற ஃபில்லிங்ஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். இது நல்லா ஃபில்லிங் ஆறினத்துக்கு பிறவே, நல்லா கூலாவினதுக்கு பிறவே, ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு பிறவே இதே மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி அந்த சூட்டுலே அந்த மாவுல இருந்து எல்லாமே வெளியில் வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அண்ட் அவ்வளோதான். இதுக்கு பிறகு நாங்கள் ரொட்டி மேக் பண்ணுற மாதிரியே ஃபில்லிங் ரொட்டியை போட்டு இதே மாதிரி ரெண்டு சைடும் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வரங்காட்டியும் வைக்காதீங்க, இது லேசாகவே சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எங்களோட ரொட்டி ரெடி. நீங்களும் ஹோமில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.